அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சங்கை மிகுந்த சாலிஹீன்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமூகத்தை வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஒட்டுமொத்த மனித சமூகத்தை நாம் கண்ணியப்படுத்தியுள்ளோம் என்பதாக சொல்லியிருக்கிறார். மனிதர்களின் மானம் மரியாதை மிகவும் முக்கியம். அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த மரியாதை என்பது எதை விட சிறந்தது, எதை விட நாம் உயர்வாக கருத வேண்டும் என்கின்ற ஒரு சம்பவம் இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஒரு நாள் காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறார்கள். அவர்களை ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். தவாஃபிற்கு இடையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை இது, மா அத்யபகி வ அத்யப ரீஹகி, காபாவே நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், உனது வாசனையும் அருமையாக நறுமணமிக்கதாக இருக்கிறது. மா ஆலமகி வ ஆலம ஹுர்மத்துகி, உனக்கான கண்ணியம், உனக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை என்பது மிகவும் பிரம்மாண்டமானது. இருந்தாலும் வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக லா ஹுர்மத்துல் முஃமினி அஅலமு இன்தல்லாஹி ஹுர்மத்தம் மின்கி, உனக்கு கண்ணியம் செலுத்துவதை விட அல்லாஹ்விடத்தில் எது மிகவும் கண்ணியத்திற்குரியது தெரியுமா? ஒரு முஃமினின் மானம் மரியாதை பாதுகாப்பது என்பதாக சொல்லி காண்பித்தார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உலகில் வாழ்ந்த எல்லா நபர்களுக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். பிறரின் மான மரியாதையில் நாம் தலையிட்டு அசிங்கப்படுத்தக்கூடாது. குறிப்பாக முஃமின்களுக்கு மத்தியில் கட்டாயமான முறையில் மானத்தை பாதுகாக்க வேண்டும். அது காபத்துல்லாவை காட்டிலும் கண்ணியத்திற்குரியது. கேவலப்படுத்திவிட்டால் காபத்துல்லாவை விடவும் இழிவான செயலாக அது மாறிவிடுகிறது என்று சொல்ல வருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவம் என்பது எப்போது வருகிறதோ அவர்கள் மத்தியில உள்ள பிணக்குகள் என்பது, சண்டை சச்சரவுகள் என்பது போய்விடும். மக்காவிலிருந்து அகதிகளாக வருகிறார்கள் முஹாஜிரின்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடன் அன்சாரிகளிடத்திலே கெஞ்சவில்லை, இவர்கள் விருந்தாளியை வச்சுக்கோ என்பதாக சொல்லவில்லை. அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைக்கலம் கொடுப்பதற்கு பதிலாக, அடைக்கலம் கொடுங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக, இவர்கள் இன்றிலிருந்து உங்களுக்கு சகோதரர், உங்களுடைய அண்ணனாகவோ அல்லது தம்பியாகவோ அல்லது தங்கைகளாகவோ அக்காவாகவோ இவர்கள் இருப்பார்கள் என்பதாக சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். புகாரில் ஒரு பாடம் முஆஹாத் என்பதாக பதிவு செய்வார்கள் இமாம் அவர்கள். சகோதரத்துவம் சகோதரத்துவம் எப்போது ஒரு மனிதருக்கு மத்தியில வந்து விட்டதோ இவர் அவர் மீது அநீதம் செய்ய மாட்டார். நாம நம்ம சொந்த அண்ணனுக்கோ தம்பிக்கோ அநீதம் செய்ய மாட்டோம். நம்முடைய அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ அநீதம் செய்வதை விரும்ப மாட்டோம். அதே போன்றுதான் முஸ்லிம்கள் ஒருவருக்கும் ஒருவர் மத்தியிலே சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும். குர்ஆன் அதுதான் நமக்கு கட்டளையிடுகின்றது. இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் சகோதரர்கள். சகோதரர் ஒருபோதும் தங்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டார்கள் என்பதாக நமக்கு வலியுறுத்துகிறது. நமக்கு மத்தியிலே எந்த காரியங்கள் எல்லாம் செய்தால் பிளவுகள் ஏற்படும் என்பதாக குர்ஆன் கூறி அதை விட்டுவிடுங்கள் என்பதாக நமக்கு அது தடுக்கிறது. முதல் விஷயம் என்ன? லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும். யாரும் யாரையும் கலாய்த்துக் கொள்ளாதீர்கள், கிண்டல் பண்ணாதீங்க, உங்களை விட சிறந்தவர்களாக அவர் இருக்கலாம். அதே போன்று பெண்களும் யாரும் யாரையும் கலாய்த்து விடாதீர்கள், கிண்டல் செய்யாதீங்க, உங்களை விட அவர் சிறப்பிற்குரியதாக இருக்கலாம் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். அப்ப நகைச்சுவை உணர்வு, பிறரை கலாய்ப்பது என்பது மார்க்கத்தில் முற்றிலும் தடை செய்யப்பட்டதா என்றால் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நேரத்தை கலாய்ச்சிருக்கிறாங்க. ஆனால் அது யாருடைய மனதையும் புண்படுத்தாது. உதாரணத்துக்கு சொல்வதானா, ஒரு சஹாபி வராரு, யா ரசூலுல்லாஹ் எனக்கு ஒட்டகம் வேணும், உங்ககிட்ட நிறைய ஒட்டகம் இருக்குல்ல, போர்ல நீங்க புடிச்சிட்டு வந்திருப்பீங்க, ஒட்டகம் தாங்க எனக்கு என்பதாக கேட்கிறார். எனக்கு நல்ல பெரிய ஒட்டகமா வேணும், கொழுத்த ஒட்டகமா வேணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெரிய ஒட்டகம்லாம் தரமாட்டேன், குட்டி ஒட்டகம் மட்டும் தான் நான் தருவேன், அதை வேண்டாம் நீ ஓட்டிட்டு போ என்பதாக சொல்றாங்க. யா ரசூலுல்லாஹ் நான் சுமைகளை அது மேல ஏற்றணும், நான் அது மேல ஏறி போகணும், தேவைப்பட்டா பால் கறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், குட்டி ஒட்டகத்தை வச்சு நான் என்ன பண்றது என்பதாக அந்த நபித்தோழர் கேட்கிறார். அப்ப நாயகம் சொன்ன வார்த்தை, அதெல்லாம் முடியாதுப்பா, கண்டிப்பா நான் குட்டி ஒட்டகம் மட்டும் தான் தருவேன், இவருக்கு அந்த ஒட்டகத்தை எடுத்து கொடுக்குப்பா என்பதாக ஒரு சஹாபியை ஏவுறாங்க. அவரு பார்த்தா ஒரு பெரிய ஒட்டகம் தான் புடிச்சு வர்றாரு. ரசூலுல்லாஹ் சின்ன ஒட்டகத்தை தான் சொன்னீங்களே, அப்ப பெரிய ஒட்டகம் வந்திருக்கு அப்படி கேட்கும் போது நாயகம் சொன்னாங்க, சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. ஹதீஸ்ல இப்படியே வருது, ஹத்தா பதத் நவாஜிதஹு, கடைவாய்ப்பல் தெரிகின்ற அளவுக்கு சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், இது பெரிய ஒட்டகம் தான், ஆனா இது அம்மாவுக்கு அது குட்டி ஒட்டகம் தானே, அது அம்மாவுக்கு எவ்வளவு வயசானாலும் இது குட்டி ஒட்டகம் தானே, அந்த அடிப்படையில் நான் சொன்னேன், நான் சும்மா விளையாண்டேன் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்க. இது மாதிரி நாயகத்திற்கு மத்தியே அந்த கலாய்ப்பு என்பது இருக்கும். இன்னொரு நாள் ஒரு வயசான அம்மா வராங்க, ஒரு பெண்மணி வந்து, ரசூலுல்லாஹ் எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்பதாக கேட்கிறாங்க. அப்பயும் நாயகம் ஒரு தக்கு கமெண்ட் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, வயசானவங்களுக்கு சொர்க்கம் கிடையாது, போமா நீ என்பதாக சொல்லிட்டாங்க.
நான் ஒரு முஃமினா இருக்கேன், முஸ்லீமா இருக்கிறேன், தொழுகிறேன், எனக்கு சொர்க்கம் கிடையாது என்பதாக ஸ்பாட்லயே அந்த அம்மா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வயசான அம்மா அழுக வந்துருச்சு. அப்ப ரசூலா சொன்ன வார்த்தை இதுதான், இங்க குர்ஆன் ஓதுவது கிடையாதா? குர்ஆன் அல்லாஹ் இப்படி வாசகம் சொல்றான்ல, யார் வயதாக இருந்தாலும் வாலிபமாக அவர்கள் மாற்றப்பட்டு சொர்க்கத்துக்குள்ளே அனுப்பப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கான் அல்லவா? அதனால வயசானவங்களுக்கு இடம் கிடையாது, ஆனா நீங்க வாலிப பெண்ணாக மாற்றப்பட்டு அனுப்பப்படுவீங்க, அந்த இடத்துல தான் நான் சொன்னமா என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் மத்தியில நிறைய இந்த மாதிரி நகைச்சுவை உணர்வுகள் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு மத்தியில இருந்தா பரவாயில்ல, ஆனா குறைகளை கூறி ஒருபோதும் நாம் நமக்கு மத்தியிலே கலாய்த்துக் கொள்ளக்கூடாது. சஹாபாக்கள் அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் பண்ணாங்க. சஹாபாக்களில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மிஸ்வாக் குச்சியை உடைப்பதற்காக வேண்டி மரத்து மேல ஏறுறாங்க. ஏறும்போது அவங்க கால் எப்படி இருக்குன்னா ரொம்ப சூம்பி போயிருக்கும், மெலிந்த கால்கள், நம்மள மாதிரிலாம் இருக்காது. ஒரு கால் குட்டையாகவும் ஒரு கால் நெட்டையாகவும் சூம்பி போயிருக்கும். அப்ப மரத்து மேல ஏறின இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு காத்து அடிச்சு லைட்டா கைலி விலகிருச்சு. அப்ப அந்த காலை பார்த்த சஹாபாக்கள் கிண்டலா என்ன நினைச்சாங்க தெரியல, மிஸ்வாக் குச்சி மாதிரி அவர் கால் இருக்கு என்பதா நினைச்சாங்களா என்ன நினைச்சாங்க தெரியல, எல்லாரும் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்களுக்கு வெக்கத்துல ரொம்ப ஒரு மாதிரி கூனி குறுகி போயிட்டாங்க. அப்ப நாயகம் உடனே அந்த இடத்தை தடுத்தாங்க. மா தல்ஹகூன், எதுக்காக சிரிக்கிறீங்க? அப்படி சிரிக்க என்ன காரியம் அவங்க கிட்ட இருக்குது? அவருடைய கால்கள், அவருடைய இரண்டு கால்களும் அஸ்கலுன் ஃபில் மீசானி இந்தல்லாஹி மின் ஜபலி உஹதி, உஹது மலையையும் இவருடைய இரண்டு கால்களையும் மீசான் தராசிலே வைத்தால் அல்லாஹ்விடத்தில் இவர்கள் கால்கள் தான் மிகவும் உயர்ந்ததாக இருக்கும் என்பதாக சொல்லி அந்த இடத்திலே அந்த தவறை உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருத்தினாங்க. எனவே சகோதரத்துவம் எந்த இடத்தில் உடைபடும்? பிறர் மனது புண்படும் அளவிற்கு நாம் ஏதேனும் வார்த்தை விட்டுவிட்டால் சகோதரத்துவம் உடைந்து விடும். அதை இஸ்லாம் ஆரம்பத்தில் நமக்கு தடுத்து விடுகின்றது. இரண்டாவது விஷயம் என்ன சொல்கிறது? நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே இழிவாக கருதி கொள்ளாதீர்கள். வலா தனாபசு பில் அல்காப், பட்ட பெயர்களை வைத்து நீங்கள் அழைத்துக் கொள்ளவே கூடாது. அதன் மூலமாக மனது நோகினால் சகோதரத்துவம் முறிந்துவிடும் என்பதாக இஸ்லாம் கூறுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இரண்டு அப்துல்லா, இரண்டு பேருமே ரசூலுல்லாவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ஆனா அந்த அப்துல்லான்ற பேரை நீங்க வரலாற்றுல எங்கேயுமே பார்க்க முடியாது. முதல் அப்துல்லா யார்? ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க பேர் அப்துல்லா தான். ஆனா பட்ட பேர் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி கூப்பிட்டாங்க? அபூபக்கர். ஏன்னா அவங்களுடைய பொண்ணு ஆயிஷா அம்மா சின்ன பொண்ணு, எனவே அபூபக்கர் சின்ன பெண்ணின் தந்தை என்பதாக பட்ட பேர் வச்சு அழைப்பாங்க. ஒரிஜினல் பேரை விட பட்ட பேர் மூலமாக ஃபேமஸ் ஆனவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இரண்டாவது அப்துல்லா யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க அறிவிச்ச அத்தனை ஹதீஸ்களிலும் ஒரு இடத்துல கூட அப்துல்லா என்பதாகவே வராது, அபூ ஹுரைரா என்பதாக ஃபேமஸ் ஆனாங்க. ஏன் அவங்களுக்கு அந்த பேர் வந்துச்சு? ஏன் அந்த பட்ட பேர் வச்சாங்க? எந்த சபைக்கு வந்தாலும் அவங்க கையில ஒரு பூனைக்குட்டியை வச்சுப்பாங்க. அந்த பூனைக்குட்டியையும் கையில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆடையின் ஓரத்துல இந்த கேப்புக்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்க, படுக்க போட்டு பூனையுடைய தலையை வருடி விட்டுட்டே இருப்பாங்க. பூனை கையுமாக இருப்பதின் காரணமாக அவருக்கு அபூ ஹுரைரா, பூனைகளின் தந்தை என்பதாக ரசூலுல்லாஹ் பட்ட பெயர் வச்சாங்க. அந்த பெயர் ஃபேமஸ் ஆகி அப்துல்லா என்ற பெயர் முற்றிலுமாக மறந்து விட்டது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பட்ட பெயர் வச்சு அழைச்சிருக்கிறாங்க. ஆனால் யாருடைய மனதும் அந்த இடத்துல புண்படாதவாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையாளுவாங்க. அடுத்த குர்ஆன் நமக்கு என்ன சொல்லி வலியுறுத்துகிறது? நீங்கள் ஒருபோதும் கெட்ட எண்ணம் பிறர் மீது கொள்ளக்கூடாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல் கன், கெட்ட எண்ணம் ஒருபோதும் யார் மீதும் நீங்கள் கொள்ளக்கூடாது. அப்படி கொண்டு விட்டால் அது உங்களுக்கு பாவமாக மாறிவிடும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஆயிஷா அம்மா பேசிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை விட்டுருந்தாங்க, உங்களுக்கு அந்த குட்டப்பெண் சஃபியா தான் கரெக்டா இருக்கும், நீங்க அங்கேயே போங்க என்பதாக ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹ்வுக்கு உடனே முகம் மாறிவிட்டது. சிவந்த முகத்தோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லகத் குல்தி கலிமத்தன் லவ் முஸிஜத் பிமாஇல் பஹ்ரி லமஸஜத்துஹு. ஆயிஷா, நீ சொன்ன வார்த்தையின் அந்த கணத்தை, அந்த வார்த்தையின் அழுக்கை கடலில் கரைத்து விட்டால் கடலே ஒட்டுமொத்தமாக நஜிசாகிவிடும் என்பதாக சொல்லி காமிச்சாங்க. குறைகளை கூறி கெட்ட எண்ணத்தோடு யாரையும் நாம் ஒருபோதும் வசைபாடி விடவே கூடாது என்பதை இந்த வரலாற்றின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். சஹாபாக்களில் மாயிஸ் என்கின்ற ஒரு சஹாபி விபச்சாரம் செய்து விட்டார். அந்த விபச்சாரத்தை ஒற்றுக்கொண்டு விட்டார். யாரோ சொன்னா விபச்சாரம் செஞ்சு எனக்கு தண்டனை கொடுங்க, உடனே கல்லடி கொடுக்கப்பட்டது. மக்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன சலசலப்பு பேச்சு போகுது. அதுல ரெண்டு சஹாபி முக்கியமானவங்க என்ன பண்றாங்க, ருஜிம ரஜிமல் கல்வி, விபச்சாரம் செஞ்ச இவரு நாய் அடிப்பட்ட மாதிரி அடிச்சு கொண்டுட்டோம், நம்ம நாயை விட கேவலமாயிட்டார் இவர் என்பதாக சஹாபாக்கள் முதல்ல ரெண்டு பேரும் பேசிட்டே போறாங்க. அவரே பாவம் செஞ்சிட்டாரு, அவரை தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் இங்க வாங்க, என் கூட வாங்க என்பதாக கையை பிடிச்சு கூட்டு போய் அந்த குப்பை மேட்டுல ஒரு கழுதை செத்து கிடந்துச்சு. இந்த கழுதை ரெண்டு பேரும் சாப்பிடுங்க போங்க என்பதாக சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். யா ரசூலுல்லாஹ், இதை எப்படி நாங்கள் சாப்பிடுவது, இது நாங்கள் சாப்பிட முடியாது, இது அசுத்தமானதாச்சே என்பதாக சொல்லும் போது, அப்ப உங்க சகோதரருடைய கறியை மட்டும் நீங்க சாப்பிடலாமா? அவர் விபச்சாரம் செஞ்சாருதான், அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு, ஆனாலும் அவரை நாய் என்பதாக நீங்கள் சொல்லி வசைப்பாடினீர்களே, அது முற்றிலும் தவறு. அப்படி கெட்ட கெட்ட எண்ணம் கொள்ளாதீங்க. அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் நான் சொர்க்கத்துல அவரை பார்த்தேன். இன்னஹுல் ஆன் லஃபி அன்ஹாரில் ஜன்னத்தி யன்கமிசு ஃபீஹா, சுவனத்தின் நதிகளில் அவர் குளித்து விளையாடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நபரை பார்த்து நீங்கள் நாயோடு ஒப்பிடலாமா என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெட்ட எண்ணத்தை அந்த இடத்திலே உடைத்து காண்பித்தார்கள். நாமும் நமக்கு மத்தியிலே இது போன்றது ஒரு நற்குணங்களை எடுத்துக்கொண்டு அளவுக்கு மீறி கலாய்ப்பது, அசிங்கமான பட்டப்பெயர்களை வைத்து அழைப்பது, கெட்ட எண்ணம் கொள்வது, இந்த மூன்று விஷயத்தை நாம் விட்டுவிட்டால் அல்லாஹ் தஆலா சொல்வதை போன்று சகோதரத்துவத்தோடு நாம் வாழலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். மேலும் மனிதனுக்கு எப்போதேனும் நாம் நமது அருட்கொடையை வழங்கிய பிறகு அதனை அவனிடமிருந்து பறித்து கொண்டால் திண்ணமாக அவன் நிராசை அடைந்து விடுகிறான். மேலும் நன்றி கெட்டவன் ஆகிவிடுகின்றான். மேலும் அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்துக்கு பிறகு அவனுக்கு நாம் அருளை வழங்கி இன்புறச் செய்தால் துன்பங்கள் எல்லாம் என்னை விட்டு நீங்கிவிட்டன என்று கூறுகின்றான். பிறகு பூமியில் திளைத்தவனாகவும் அகந்தை கொண்டவனாகவும் ஆகிவிடுகின்றான். ஆனால் பொறுமையை மேற்கொண்டு நற்செயல்கள் புரிபவர்கள்தாம் இத்தகைய குறைபாடு இல்லாதவர்கள். அவர்களுக்குத்தான் மன்னிப்பும் பெரும் கூலியும் இருக்கின்றன. பாகம் 12, அத்தியாயம் 11, வசனங்கள் 9 முதல் 11 வரை.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு இரவிலும் இரவின் முதல் மூன்றில் ஒரு பகுதி முடியும் போது கீழ்வானிற்கு இறங்கி வந்து, நானே அரசன், நானே அரசன், என்னிடம் பிரார்த்திப்பவர் எவரும் உண்டோ? அவரது பிரார்த்தனையை நான் ஏற்கிறேன். என்னிடம் கேட்பவர் எவரும் உண்டா? அவருக்கு நான் கொடுக்கிறேன். என்னிடம் பாவ மன்னிப்பு கோர்பவர் எவரும் உண்டா? அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுகிறான். வைகறை ஃபஜர் நேரம் புலரும் வரை இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கிறான். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 6 ஹதீஸ் 1387. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் ரமலானில் நின்று வழிபடுகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். எவர் நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வழிபடுகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 6 ஹதீஸ் 1393.
யா அல்லாஹ், கருணைமிக்க நாயனே, நம்பிக்கையாளர்களை பாதுகாக்கின்ற ரஹ்மானே, எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் இதயத்தில் ஒளியையும் எங்கள் நாவில் ஒளியையும் ஏற்படுத்துவாயாக. என் செவியில் ஒளியையும் எங்கள் பார்வையில் ஒளியையும் வழங்குவாயாக. எங்களுக்கு மேலும் கீழும் எங்கள் வலது புறத்திலும் இடது புறத்திலும் எங்களுக்கு முன்னும் பின்னும் வெளிச்சத்தையும் பாதுகாப்பையும் வழங்குவாயாக. எங்கள் ஆன்மாவிற்கும் உனது ஒளியை வழங்கி இந்த உலக வாழ்வையும் மறுமை வாழ்வையும் வெளிச்சமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை உனது கருணையின் வெளிச்சத்தால் மூடி பாதுகாத்து வெற்றியை கொடுப்பாயாக. உனது பாதுகாப்பால் எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்துவாயாக. எங்களை சுற்றி நடக்கிற சூழ்ச்சிகளில் இருந்தும் துரோகங்களில் இருந்தும் எங்கள் மீது சுமத்தப்படும் பொய்யான குற்றச்சாட்டுகளில் இருந்தும் எங்களையும் எங்கள் சமுதாயத்தையும் காத்தருள்வாயாக.
நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்து சொர்க்கத்தை வழங்குவாயாக. ஏழைகளுக்கும் இல்லை என்று வருந்துவோருக்கும் உதவி செய்யும் எண்ணத்தையும் அதற்குரிய செல்வத்தையும் வழங்குவாயாக. புலம்பெயர்ந்து வாழும் அனைவரையும் உனது தூய கருணையாலும் அன்பினாலும் காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் என்றென்றும் ஒற்றுமை இருக்கச் செய்வாயாக. உறவுகளுக்குள் இணக்கம் தருவாயாக. எங்கள் குழந்தைகளை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மகிழ்ச்சியாக வாழச் செய்வாயாக. வாங்குவதை விட வழங்குவதே சிறந்தது என்பதை உணர்ந்த உன்னத வாழ்வை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. உன்னிடம் மட்டுமே கையேந்தும் உயர்ந்த வாழ்வை வழங்குவாயாக. தவறான செயல்களில் இருந்தும் தவறான தொடர்புகளில் இருந்தும் எங்களையும் எங்கள் வாரிசுகளையும் சந்ததிகளையும் காப்பாற்றுவாயாக. அறிவியல் தொழில்நுட்ப வல்லுநர்களாகவும் சட்ட அறிஞர்களாகவும் எங்கள் இளைஞர்கள் படித்து அறிவும் ஞானமும் பெற உதவுவாயாக. கல்வியும் ஞானமும் சமூகத்திற்கு பயன்படும் உள்ளத்தை படித்தவர்களுக்கு வழங்குவாயாக. எங்கள் பயணங்களில் பாதுகாப்பு தருவாயாக. இந்த ஆண்டு ரமலானின் இறுதியில் இருக்கிறோம். எங்கள் அமல்களை ஏற்பாயாக. அடுத்தடுத்த ஆண்டுகளில் ரமலான் மாதங்களை அடைந்து உனக்கு பிடித்த நல்ல அமல்களை செய்யும் பாக்கியம் தந்தருள்வாயாக. ஒரே ஊரில் தனித்தனியான நாட்களில் ஈத் பெருநாள் கொண்டாடும் நிலையை மாற்றி ஒரே நாளில் ஒன்றாக ஈத் பெருநாள் கொண்டாடும் பாக்கியத்தையும் ஒற்றுமையையும் கொடுப்பாயாக. உனது அருளின் வெளிச்சத்தாலும் ஆசீர்வாதங்களாலும் எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்தி எங்களுக்கு வெற்றியை வழங்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.